Hello friends, welcome to Drona Academy. இன்னைக்கு நம்ம இந்த லைவ் டெஸ்ட்டில் தமிழ் சிக்ஸ்த்து புதிய சமச்சீர்லேருந்து ஃபஸ்ட்டு டேர்ம்லேருந்து ஒரு ஐம்பது கொஷின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ லைவ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு இம்பார்ட்டண்ட் விஷயம். ஃபஸ்ட்டு என்னென்னா, லாஸ்ட் வரைக்கும் வந்து லைவை வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? செகண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த ஐம்பது கொஷின்ஸுக்கு வந்து எவ்வளோ கொஷின்ஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு பத்து கொஷினாக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும் என்ற கூற்றில் கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற வாய்ப்பில்லை? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பதிற்று பத்து. ஸோ முல்லைப்பாட்டு, பரிபாடல், கார் நாற்பது, இதில் மூணுத்துலையுமே வந்து இந்த கடல் நீர் ஆவியாகி அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ பதிற்று பத்து அப்படிங்கிறதுல தான் இந்த நூலில் தான் வந்து இது இடம்பெறாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இரண்டாவது கொஷின் வந்து ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிரினங்களை வகைப்படுத்திய நூல் எது? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து ஒலிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அரை மாத்திரை. ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஷின் வந்து பெரும் சித்திரனார் நடத்திய இதழ்களில் கீழ்கண்ட எது ஒன்று பொருந்தாது? ஸோ அவர் நடத்தின இதழிலே வந்து எந்த இதழ் வந்து பொருத்தமற்றதா இதுல இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. அவசரப்படாம பொறுமையா வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து டி தேன் சிட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து தென்மொழி அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேன் சிட்டு அப்படிங்கிறது தான் பொருந்தாது. அடுத்து ஐந்தாவது கொஷின் வந்து பெருஞ்சித்திரனார் எழுதிய கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளை வந்து கொண்டிருக்கு? ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ எட்டு. அடுத்து ஆறாவது கொஷின் வந்து என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற கூற்றுக்கு சொந்தக்காரர் யார்? ஸோ இது ரொம்ப ஈஸியான கொஷின் தான். ஸோ இதுக்கு என்னன்னா வந்து ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்த கொஷின் பாருங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக தொன்மை சாரி மிக பழமையான நூல் எது?
ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தொல்காப்பியம். ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம பழமையான பொருள் வந்து இந்த தொல்லியல் மூலமாக தான் நம்ம வந்து க கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ பழமை தொல்காப்பியம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. நெக்ஸ்ட் பாருங்க, எயித்து கொஷின் வந்து தமிழன் கண்டாய் என்பது யாருடைய கூற்று? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து வேற மாதிரியான இது வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் கமெண்டில் வந்து ஆன்சர் போடுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி திருநாவுக்கரசர். ஸோ நீங்கள் புக்கில் வந்து அப்பர்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ புதுசாக படிக்கிறவங்களுக்கு வந்து இது தெரியறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஸோ ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போது திருநாவுக்கரசருக்கு வந்து அப்பர் அப்படின்ற பேரும் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின் வந்து நைன்த் பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் தமிழ்நாடு என்ற வார்த்தையை வந்து முதல் முதலாக இடம்பெற்றது? ஸோ எந்த காண்டம்ல வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த வேர்டு வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வஞ்சி காண்டம். ஸோ இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வந்து எப்பயுமே வந்து யாராலையுமே வந்து வஞ்சிக்கவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. ஸோ அப்போ வந்து வஞ்சி காண்டம் தமிழ்நாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து டென்த்து கொஷின் பார்க்கலாம். பாகற்காய் எவ்வாறு பிரிப்பாய் ஆய்வு செய். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தப்பு தப்பாலாம் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட போகிறீங்க. ஸோ பொறுமையாக பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ சில பேர்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து லெவன்த் கொஷின் பார்க்கலாம். பூவின் ஏழு நிலைகளை முறையாக வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க பூவோட ஏழு நிலையை வந்து எப்படி வரிசைப்படுத்துறது அப்படிங்கிறத பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. சில பேர் வந்து அவசரத்தில் வந்து தப்பு தப்பாலாம் ஆன்சர் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் பொறுமையாக வந்து நிதானமாக ஃபுல்லாக ஆப்ஷன் டி வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த பூவோட ஏழு நிலை வந்து அந்த பிக்சர்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க புக்கில். நெக்ஸ்ட்டு வந்து டுவெல்த்து கொஷின் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு பொறுத்துக்க. ஸோ எதோட வந்து எது பொருந்திருக்கு அப்படிங்கிறத ஆப்ஷனில் சொல்லுங்கள்.
ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் சி. ஸோ அரசு அப்படிங்கிறது வந்து திருக்குறளை வந்து குறிக்கும். ஓகேங்களா? ஸோ திருக்குறளில் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அரசுன்ற வார்த்தை. நெக்ஸ்ட் மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு வந்து தொல்காப்பியத்தில் வந்து இருக்கு. ஓகேங்களா? பார் அப்படிங்கிறது பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து வந்து மருந்து அப்படிங்கிறது அகநானூறுல வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பதிமூணாவது கொஷின், இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்? ஸோ இதுக்கு ஆப்ஷன் ஏ சேர மரபு. ஓகேங்களா? அடுத்து பதினான்காவது கொஷின், இதுவுமே ஒரு பொறுத்துக தான். ஸோ பார்த்து பொறுமையாக வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி ரெண்டு மூன்று நாலு ஒன்று. ஓகேங்களா? ஸோ திங்கள் அப்படிங்கிறது வந்து நிலவு, கொங்கு அப்படிங்கிறது வந்து மகரந்தம், அலி அப்படின்னா வந்து கருணை. ஓகேங்களா? ஸோ பொற்கோட்டு அப்படிங்கிறது பொன்மயமான சிகரத்தில். ஸோ அடுத்து வந்து பதினஞ்சாவது கொஷின் பார்க்கலாம். சிலப்பதிகாரம் குறித்த கூற்றுகளில் கீழ்கண்ட எது ஒன்று தவறானது? ஸோ இதில் கொடுத்துருக்க நாலு ஆப்ஷன்ஸ்லேயே வந்து ஒன்று வந்து தவறானது, அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. சிலப்பதிகாரம் இக்காப்பியம் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டுன்னு இருக்கு. ஆனா வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு சார்ந்தது தான் இந்த சிலப்பதிகாரம்ன்றது. ஓகேங்களா? ஸோ மற்ற மூணு ஆப்ஷனுமே வந்து சிலப்பதிகாரத்துக்கு சரியானது பொருந்திருக்கிறது. அடுத்து பதினாறாவது கொஷின், கழுத்தில் சூடுவது. இதுக்கு ஆப்ஷன் சி தார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பதினேழாவது கொஷின், இருபதாம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற கவிஞராக விளங்கியவர் யார்? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதியார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பதினெட்டாவது கொஷின், கீழ்கண்ட எந்த வார்த்தை கிணறு என்பதை குறிக்கும் சொல்லாக உள்ளது? ஸோ இதில் இருக்க ஒரு வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு வந்து சொல்லா இருக்கு, அது என்னங்கிறத சொல்லுங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி கேணி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பத்தொன்பதாவது கொஷின், கீழ்கண்ட வாக்கியத்தை கவனித்து விடையளி. ஓகேங்களா? ஸோ இது வந்து கரெக்டாக பிரித்து வந்து பொருந்தி இருக்கிறது எது அப்படிங்கிறத சொல்லுங்க.
பொறுமையாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அவசரத்தில் வந்து ஆப்ஷன் வந்து தப்பாக போட்டுறாதீங்க. ஓகேங்களா? சில பேர்லாம் வந்து கண்டினியூவாக வந்து கரெக்டாக வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து மேற்கண்ட அனைத்தும் சரி. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பிரித்தியதுக்கு வந்து கரெக்டாக வந்து இது பொருந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இருபதாவது கொஷின் பார்க்கலாம். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு வந்து யார் சொல்லியிருக்காரு? ஸோ இது வந்து யாரோடைய கூற்று இது? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, ஆப்ஷன் வந்து பி, முனைவர் சலீம் அலி தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இருபத்தி ஓராவது கொஷின், சென்சாஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஸோ சென்சாஸ் அப்படிங்கிறதுக்கு தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இது ஒரே மாதிரியான வேர்டு வரும் அப்படின்றதுனால கன்ஃபியூஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ பார்த்து வந்து தெளிவாக ஆன்சர் பண்ணுங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து சி, நுண்ணுணர்வு கருவிகள். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து இருபத்தி ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவை வெற்றி கண்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? ஓகேங்களா? ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா கேரி காஸ்பரோவே ஜெயிச்ச மீத்திறன் கணினியோட பேர் என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து option B, the blue. Next இருபத்தி மூணாவது கொஷின், அப்துல் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எது? சில பேர் கமெண்ட்ல வந்து தப்பாக ஆன்சர் பண்ணுறீங்க. ஸோ பார்த்து கவனமாக வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அறிவு அற்றாம் காக்கும் கருவி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இருபத்தி நான்காவது கொஷின், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை பெயர் என்ன? எடுத்த உடனே வந்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நாலு ஆப்ஷனும் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்னன்னா வந்து ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். ஏசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை அப்படிங்கிறதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீகட் பேர்டு, இன்னொரு பேர் இல்லை, அதுக்கு இங்கிலீஷில் வந்து ஃப்ரீகட் பேர்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டுமே வரும். அதான் ஆப்ஷன் வந்து ஏ மற்றும் சி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இருபத்தி ஐந்தாவது கொஷின் பார்க்கலாம். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் எனும் பாடல் வரிக்கு சொந்தக்காரர். ஸோ இந்த பாடல் வரி வந்து யார் சொல்லியிருப்பாரு?
ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் டி சத்தி மூத்த புலவர். ஓகேங்களா? ஸோ அடுத்து இருபத்தி ஆறாவது கொஷின் பார்க்கலாம். இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி முனைவர் சலீம் அலி. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஷின், உலக சிட்டுக்குருவிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படும் நாள். ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி மார்ச் இருபது. அடுத்த கொஷின் இருபத்தி எட்டாவது, கிழவனும் கடலும் என்ற நாவலின் ஆசிரியர் யார்? இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து option C Ernest Hemingway. So அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஷின், கீழ்கண்ட கலை சொற்களை சரியாக பொருத்துக. ஸோ இந்த நான்கு சொற்களையும் வந்து சரியா அது கூட மேட்ச் பண்ணி சொல்லுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. ஓகேங்களா? ஸோ அப்போ வானிலை அப்படிங்கிறது வந்து வெதர், தட்ப வெப்பநிலை அப்படிங்கிறது கிளைமேட். ஓகேங்களா? ஸோ புகலிடம் அப்படிங்கிறது வந்து சான்ச்சுவரி, வலசை அப்படிங்கிறது வந்து மைக்ரேஷன். ஓகேங்களா? ஸோ அடுத்து முப்பதாவது கொஷின் பார்க்கலாம். திருக்குறள் குறித்து கூற்றுகளில் கீழ்கண்ட எது எவை தவறானது? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை பற்றின இன்ஃபர்மேஷனில் ஒன்று வந்து தப்பாக இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஸோ என்னன்னா வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் இருக்குது, ஆனால் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து பி தான் வந்து இதில் தவறு, மற்றது எல்லாமே வந்து இதில் சரியானது தான். அடுத்து முப்பத்தி ஓராவது கொஷின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் எது இல்லாத உடம்பும் எலும்பும் தோலும் வந்து போன்றது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அன்பு. ஸோ அன்பு வந்து இல்லைன்னா வந்து வெறும் அது எலும்பு உடம்பு தான் வந்து அதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து முப்பத்தி ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். பாரதிதாசன் குறித்த கூற்றுகளில் கீழ்கண்ட எது ஒன்று தவறானது? ஸோ பாரதியாரை பற்றி வந்து ஒன்று இதில் தப்பாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பாருங்க.
இதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். ஸோ இவரோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இதில் சுப்புரத்தின தாசன் அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற எல்லாமே சரியானது தான். அடுத்து முப்பத்தி மூன்றாவது கொஷின் பார்க்கலாம். தமிழுக்கு இணையான வார்த்தைகளை கீழ்கண்ட எது ஒன்று தவறானது? ஸோ இது வந்து ஒரு பாடல் வரிகள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வரக்கூடியதை மேட்ச் பண்ணி இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தவறாக பொருந்திருக்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் சி தான் வந்து ஆன்சர். ஸோ ஏன்னா ஆப்ஷன் சி வந்து கவிதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வால் போன்றது தான். ஸோ இதில் வந்து குரில் இல் குறிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிருகத்தோட வாலை வந்து குறிக்கிறோம். அதுவே வந்து நெடில் இல் வந்து வந்துச்சுங்கன்னா இந்த கத்தி இந்த மாதிரி வாலை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ மற்ற எல்லாமே வந்து சரியாக இருக்கும். இது ஒன்று தான் வந்து தவறானதாக இருக்கும். அடுத்து முப்பத்தி நான்காவது கொஷின், கீழ்கண்டவற்றை சரியாக பொறுத்துக. ஸோ இது ஒரு மேட்ச் the following. இதை சரியாக வந்து பொருத்தி கமெண்ட் பண்ணுங்க. அவசரத்தில் வந்து தப்பு பண்ணுறீங்க. ஸோ பார்த்து நிதானமாக வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மூணு நான்கு ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? ஸோ நிருமித்த அப்படின்னா வந்து உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு விளைச்சல், அசதினா வந்து சோர்வு. ஓகேங்களா? ஸோ முப்பத்தி ஐந்தாவது கொஷின் பார்க்கலாம். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் இவ்வரிகள் வந்து யாருடையது? இதுக்கு ஆப்ஷன் பி சுப்பிரமணி. ஸோ இது வந்து பாரதியார் தான் சொல்லியிருப்பாரு. ஸோ பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணும் போது அவங்களோட இயற்பெயரும் என்ன அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அவசரத்தில் வந்து வேகமாக போடணும் அப்படிங்கிறதுல வந்து தப்பு பண்ணிடாதீங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஷின், என்றும் அறிவியலே வெல்லும் ஏன் என்று கேள் இக்கூற்று இடம்பெற்ற நூல். ஸோ இந்த கூற்று வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? சூப்பர், ஆப்ஷன் சி அறிவியல் ஆத்திச்சூடி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து முப்பத்தி ஏழாவது கொஷின் பார்க்கலாம். நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனங்களில் கீழ்கண்ட எது ஒன்று பொருந்தாது? ஸோ நெல்லை சு முத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் பணியாற்றியிருப்பார். ஸோ எதில் வந்து பணியாற்றியிருக்க மாட்டார், அதை வந்து இந்த ஆப்ஷன்ஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பாருங்க.
சூப்பர், ஆப்ஷன் டி தான் வந்து அதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்திய விண்வெளி பாதுகாப்பு ஆராய்ச்சி மையம். ஸோ இது வராது. ஸோ மற்ற மூன்று நிறுவனத்துலையுமே வந்து இவர் ஒர்க் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஷின் பார்க்கலாம். இது வந்து ஒரு பொறுத்துக்க கொஷின் தான். ஓகேங்களா? ஸோ நான் கிளியராக தெரியுதான்னு பார்த்துக்குங்க. கீழ்கண்ட சொற்களுக்கு எதிர்ச்சொல்லை சரியான முறையில் பொறுத்துக. லெட்டர்ஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி நான்கு ஒன்று இரண்டு மூன்று தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போது அணுகு அப்படின்னா வந்து விலகு, ஐயம்னா வந்து தெளிவு, நெக்ஸ்ட் ஊக்கம்னா வந்து சோர்வு, உண்மைனா வந்து பொய்மை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்பதாவது கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஸோ இதுக்கு ஆப்ஷன் சி காரல் கபேக். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நாற்பதாவது கொஷின் பார்க்கலாம். உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ரோபோக்கு வந்து குடியுரிமை கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க எந்த நாடு? Super, option B Saudi Arabia. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நாற்பத்தி ஓராவது கொஷின் பார்க்கலாம். எந்த வயது முதல் அப்துல் கலாமிற்கு வானில் பறக்க வேண்டும் என்ற ஆசை தோன்றியது? ஸோ பாருங்க, அவருக்கு வந்து வானத்தில் பறக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்து எவ்வளோ சீக்கிரமான அந்த வயசுலேயே அவருக்கு அதை தோணியிருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி. ஸோ பத்து வயசுலேருந்தே அவருக்கு வந்து வானத்தில் பறக்கணும் அப்படின்ற ஆசை வந்து அப்துல் கலாமுக்கு தோணியிருக்கு. ஸோ அடுத்து நாற்பத்தி இரண்டாவது கொஷின், லிலியன் வாட்சன் எழுதிய நூலின் பெயர் என்ன? ஸோ ஒரே மாதிரியே இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும் ஆப்ஷன்ஸ் எல்லாம். பொறுமையாக வந்து பார்த்து ஒரு நாலு ஆப்ஷனுமே பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பதட்டப்படாதீங்க, ஒன்றும் அவசரப்படாதீங்க. சூப்பர், இதுக்கு வந்து ஆப்ஷன் சி விளக்குகள் பல தந்த ஒளி. அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கொஷின் வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ இது வந்து ஒரு திருக்குறள், அதில் ஒரு வேர்டு மிஸ் ஆயிருக்கு. அது என்னன்னா, கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் டேஷ். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மழை தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து நாற்பத்தி நான்காவது கொஷின் பார்க்கலாம். ஒருவருக்கு சிறந்த அணியாக விளங்குவது எது என திருவள்ளுவர் உரைக்கிறார்?
ஸோ இது டக்குன்னு பார்த்துட்டு ஆப்ஷன் ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டு நம்ம உடனே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக நாலு ஆப்ஷனையும் பார்த்துட்டு பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? சூப்பர். இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து சிறந்த அணியாக நம்ம விளங்குறது எது அப்படின்னா இன்சொல்லும் பணிவும் தான் முக்கியம். ஏன்னா இன்மையாக பேசுகிறதும் நம்ம பணிவாக இருக்கிறதும் தான் வந்து ந சிறந்த அணி, ஓகேங்களா? ஸோ கடுமையாக வந்து பேசுறது வந்து அவங்களுக்கு இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து திருக்குறள் படிக்கலனாலுமே இந்த கொஷின்ஸுக்கெலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியும் உங்களால், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஐந்தாவது கொஷின் பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் திருவள்ளுவரின் சிறப்பு பெயராக கருதப்படாதது எது? ஸோ இது என்னன்னா வந்து திருவள்ளுவருக்கு வந்து இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்லேயே வந்து பொருந்தாது, இது கிடையவே கிடையாது அவருக்கு, இந்த பேர் அவருக்கு சூட் ஆகாது, இது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, கல்வியில் சிறந்தவன். ஸோ இதுதான் வந்து அவரோட சிறப்பு பெயர் கிடையாது. மற்ற மூன்றுமே வந்து திருவள்ளுவரோட சிறப்பு பெயர் தான், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நாற்பத்தி ஆறாவது கொஷின் பார்க்கலாம். இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? ஸோ இதுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்சர் நீங்கள் பண்ணிடலாம். முன்னாடி கொஷின்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி தான் வந்து ஆன்சர், கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான். ஸோ ரெண்டு இடத்துல நம்ம மேலே வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு சிலப்பதிகாரம் சொல்லிட்டு, ஸோ அதோட ஆசிரியர் தான் இளங்கோவடிகள். ஸோ அப்போ இவருமே இரண்டாவது நூற்றாண்டு தானே வருவார். ஸோ அந்த மாதிரி வந்து யோசிங்க நீங்கள், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஏழாவது கொஷின் பார்க்கலாம். உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எது? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஆர்டிக் ஆலா தான். ஸோ இது எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெடுங்காலம் வந்து வாழக்கூடிய மரம் வந்து ஆலமரம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நெடுந்தொலைவு அப்படின்னா வந்து ஆலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சில ஷார்ட்ஸ் ஷார்ட்கட்லாம் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சு படிச்சிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஷின் பார்க்கலாம். நூறு வருடங்களுக்கு பிறகு இந்தியா எந்த பல்கலைக்கழகத்தை போன்று வலுவான கல்வி முறையை பெற்றிருக்கும் என அப்துல் கலாம் கூறினார்? ஸோ இந்த யூனிவர்சிட்டி மாதிரி வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம் பின்னாடி பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் வந்து எந்த பல்கலைக்கழகத்துக்கு முன்னுதாரணமாக சொல்லியிருப்பார்?
சூப்பர். இதுக்கு ஆப்ஷன் வந்து சி தான் இதுக்கு ஆன்சர், நாலந்தா பல்கலைக்கழகம். ஸோ அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து வலுவான ஒரு கல்வி இருந்த மாதிரி தான் இந்தியாவும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஷின் பார்க்கலாம். ராமன் விளைவு எந்த ஆண்டு எந்த தினம் வெளியிடப்பட்டது? திரும்பவும் சொல்கிறேன், எடுத்த உடனே வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு அவசரத்தில் வந்து தப்பு பண்ணுறீங்க. ஸோ பொறுமையாக வந்து முழுசாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், ஏன்னா ஒன்றும் அவசரம் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாவது நாள். ஓகேங்களா? ஸோ அடுத்து கடைசி கேள்வி இது. ஸோ அதனால் வந்து ஜாலியாக அட்டன் பண்ணலாம். ஸோ தம்மை ஒத்த அலை நீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் யார்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அப்துல் கலாம் தான் வந்து இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஷின்ஸ் வந்து இந்த லைவ் டெஸ்ட்டில் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து சிக்ஸ்த்து புக்லேருந்து நம்ம பார்த்ததுனால வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதிலிருந்து இப்படி இது இவ்வளோ சிம்பிளாக கேட்டிருக்காங்களே அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். ஓகேங்களா? ஸோ கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணோமா அப்படிங்கிறது தான் இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து இதில் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதும் கமெண்டில் வந்து நீங்கள் தெரிவுபடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த லைவ் டெஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.